சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். மங்களம் குருவராய மங்களம், ததேவாய மங்களம், சரணாய மங்களம், ரகுவராய மங்களம். ஜெய் ஜெய் தேவி ஜெய ஜெய் தேவி ஜெய ஸ்ரீ தேவி ஜெய ஸ்ரீ தேவி ஜெய ஜெய் தேவி ஜெய ஜெய் தேவி ஜெய ஸ்ரீ தேவி ஜெய ஸ்ரீ தேவி. அம்மாளுடைய பாதம் தொட்டு நமஸ்காரம் பண்ணிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கடை வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து சுமங்கலி பூஜை வைக்கிறாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் கிளம்பியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஆடி வெள்ளியில் வந்து சுமங்கலி பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது குடும்பத்துக்கு. அதனால் நாங்களாம் கிளம்பிட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் ஊர்லேயே வந்து இருபது முப்பது பேர் போல் கிளம்பியிருக்காங்க. அவங்களோட சேர்ந்தா கிளம்பியிருக்கோம். அந்த கோயில் சிவன் கோயிலில் வைக்கிறதுனால எங்கள் சுற்றுவட்ட கிராம மக்கள் எல்லாருமே அந்த கோயிலில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. அதனால் போயிட்டு நம்ம கோயில் பார்த்துட்டு சுமங்கலி பூஜையில் கலந்துக்கிட்டு வரலாம். போயிட்டு வரலாமா?
உள்ள உன தூங்கி இப்போ தான் முழிச்சா.
தூக்கிட்டு போவோமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு மூணு மணி நேரம் போல் நடக்குமா. பாப்பா அங்கே அடங்கி நிற்க மாட்டாங்க, ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க ஆத்தாட்ட விட்டுட்டு போகலான்னு முடிவு பண்ணோம். தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. அதனால கொஞ்ச நேரம் தூக்கிட்டு போயிட்டு கொண்டு வந்து அவங்க அப்பா கொண்டு வந்து விட்டுருவாங்க திரும்ப. ஒரு பத்து நிமிஷம் என் கூட இருக்கட்டுமேனு வச்சிருக்கேன். சரி வாங்க போயிட்டு வரோம். அங்கே போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில.
ஓம் வராரோகாயை நமக.
ஓம் வராரோகாயை நமக.
ஓம் யசஸ்வின்யை நமக.
ஓம் யசஸ்வின்யை நமக. ஓம் வசுந்தராயை நமக.
ஓம் உதாராங்காயை நமக.
ஓம் உதாராங்காயை நமக.
ஓம் ஹரிண்யை நமக.
ஓம் ஹரிண்யை நமக.
ஓம் சித்தையே நமக.
ஓம் சித்தையை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் வரலக்ஷ்மியை நமக.
ஓம் வரலக்ஷ்மியை நமக.
ஓம் வசுப்பிரதாயை நமக.
ஓம் வசுப்பிரதாயை நமக.
ஓம் சுபாயை நமக.
ஓம் சுபாயை நமக.
அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, அப்பா வேலைக்கு போயிடுவாங்க. அந்த குழந்தைங்க என்ன இருக்கு, காலகட்டம் போன் மட்டும்தான் இருக்கு. அந்த போன்ல தான் அந்த குழந்தையோட வாழ்க்கையே போகுது. எதை கத்துக்கிட்டாலும் போன் மட்டும்தான். ஆனா முன்னாடி அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி கொடுக்கணும்னா வீட்டில் உள்ள பெரியவங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க வாங்கன்னு சொல்லு.
அப்ப நாம என்ன, யாரோ போற யாருப்பா வந்திருக்கா தெரியல. ஏன் அப்படின்னா வீட்டுல செல்லு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால இப்போ உள்ள காலகட்டத்துல நாம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த அம்மா வரம் கேட்ட மாதிரி, அந்த பெரியவருக்கு கேட்ட மாதிரி நாம என்ன பண்ணணும், நாம அம்பாட்ட நாம எல்லாரும் சேர்ந்து நாம மடிப்பிச்சையா நம்ம கேட்கும் போது நம்மளுடைய சந்ததிகள் நல்ல முறையில நல்ல பழக்க வழக்கத்தோட நல்ல ஆரோக்கியத்தோட நல்லா வளரணும். இது நாம
அதனால நாம எல்லாரும் எடுத்து வச்சு சூடம் பொருத்திக்கோங்க. மணி இருக்கவங்க மணி அடிங்க, பொருத்திடுங்க சூடம்.
எல்லாரும் அப்படியே சூடம் ஏத்திக்கோங்க. சூட தட்டு வச்சிருக்கீங்களா? இல்ல சாமான் வச்சிருந்தீங்கன்னா அதுல சூடம் ஏத்துங்க.
சீக்கிரம் எடுத்து வச்சுக்கோ. திங்களில் ஜோதினி,
திங்களில் ஜோதினி,
தினகரன் ஜோதினி,
தினகரன் ஜோதினி,
மங்கையில் ஜோதினி,
அங்கியில் ஜோதினி,
அனைத்திலும் ஜோதினி,
அனைத்திலும் ஜோதினி,
எங்களுள் ஜோதினி,
எங்களுள் ஜோதினி. நான் தங்கையரே மகாதேவியே, மனது தன்னில் எல்லாவும் கிருபை செய்யமா.
மனது தனில்
பச்சை நீரத்தழகி பார்வதி தாயே,
பச்சை நீரத்தழகி பார்வதி தாயே,
பஞ்சாட்சர சிவனோட பிராணநாயகி,
பஞ்சாட்சர சிவனோட பரமநாயகி,
சிந்தை வழி கொண்டவளே தேவி மாதாவே,
பிச்சையிடம்மா.
முத்துவடம் மாலைகளால் மூக்குத்தி மின்ன,
முத்து வடம் மாலைகளாம் மூக்குத்தி மின்ன,
முறுக்க செஞ்ச பல்லொளி போல் ஒளித்தாழ,
முறுக்க செய்த பல்லலை போல் ஒளித்தலையே,
சொப்பனற்ற திருநெற்றி பொட்டுடன் வந்து,
சொப்பனத்தில் திருநெற்றி பொட்டுடன் வந்து,
திகையாத மாங்கல்ய பிச்சையிடம்மாம்.
திகையான மாங்கல்யம் பிச்சையிடம்மா.
அடுக்கு உங்களுக்கு கொடுத்திருக்க நைவேத்தியம் சர்க்கரை பொங்கலை அங்க கலசத்துக்கு முன்ன எல்லாரும் எடுத்து வச்சுக்கோங்க. ம். இப்ப நீர்ல ஆகணும். நான் ஒரு மந்திரம் சொல்லுவேன், நீங்க அந்த பொங்கலை நீர்ல ஆகணும். சர்க்கரை பொங்கலை எடுத்து உங்க கலசத்துக்கு முன்னே எல்லாரும் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லார்ட்டையும் நீர்ல ஆக தண்ணி இருக்கா? அந்த அச்சதை அப்படியே கும்பத்து மேல போடுங்க. அந்த கும்பத்தை அப்படியே லேசா வடக்கு பக்கமா லேசா நகர்த்தி வச்சிருங்க. லைட்டா நகர்த்தி நகர்த்துற மாதிரி ஒரு பாவனை நகர்த்தி வைங்க லேசா. அடுத்தது மங்களம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். துறத்துக்கிட்டு எல்லாரும் நிமிர்ந்து அப்படியே கண்ணை மூடி உட்காருங்க. நான் இப்ப சொல்றது அப்படியே எல்லாரும் சொல்லுங்க. எங்கும் நீக்கமர நிறைந்து விளங்கும் பரபிரம்மமாகிய இறைவனே, இந்த சுமங்கலி பூஜையில் கலந்து கொள்ளும் எங்களுக்கு உலகியல் ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் ஒருங்கே வழங்குவாயா.